சகோதர சகோதரிகளே, இந்தி கூட்டணிக்கு உங்களின் வாக்கு வங்கியை தவிர எதுவுமே முக்கியமில்லை. இன்று தேச மக்களின் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் மற்றுமொரு அப்பட்டமான உண்மையை உங்கள் முன் வைக்கின்றேன். இந்த காங்கிரஸ் உயர்கல்வியில் எப்படி முன்னேறியது? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எங்கள் தலித்துக்கள், நமது பழங்குடியினர், நமது பிற்படுத்தப்பட்டோர், அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. சக குடிமக்களே, கவனியுங்கள். தங்களை வகுப்புவாதிகள் அல்ல என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தலித் சகோதரர்களுக்கும் பழங்குடியினருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் எவ்வளவு அநீதிகளை இழைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? டில்லியின் பிரபலமான ஜாமியா மில்லியா இஸ்லாமியா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பற்றி அனைவருக்கும் நன்றாக தெரியும். அறுபது ஆண்டுகளாக இந்த பல்கலைக்கழகம் மற்ற பல்கலைக்கழகங்கள் போலவே வழக்கமான கல்வி நிறுவனமாகவே செயல்பட்டு வந்து கொண்டிருந்தது. அங்கேயும் கூட தலித்துக்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கூட்டணியில் அங்கம் வகித்த மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு, காங்கிரசாரின் அரசு, அதாவது அந்த இந்தி கூட்டணியில் அங்கமாக இருப்பவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் காங்கிரஸ் அரசு ஆனது அமைதியான முறையில் ஒரு நகர்வை மேற்கொண்டது. திடீரென்று ஜாமியா மிலியா பல்கலைக்கழகத்தில் சிறுபான்மை கல்வி நிறுவனமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் ஜாமியா மிலியா பல்கலைக்கழகத்தில் ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு முஸ்லிம் மக்களுக்காக அமல்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றிற்கு முன்பாக நடந்த சேர்க்கையில் அனைத்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்களும் இடஒதுக்கீடு பெற்றனர். இப்போது அதுவும் மதத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டு உள்ளது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இதற்கு முன்பு தேசிய பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையத்தின் அதிகார வரம்பு கல்லூரிகளுக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் திடீரென்று காங்கிரஸ் பல்கலைக்கழகங்களையும் அதில் சேர்த்து விட்டது. நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன நிர்பந்தம்? தங்களை பெரிய தலித்துக்களின் தூதுவர்களாக காட்டிக்கொண்டு காட்டிக்கொண்டு ஆதிவாசிகளின் தூதுவர்களாகவும் காட்டிக்கொண்டு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் மெசியாவாக காட்டிக்கொண்டு அவர்களை பார்த்து ஒன்று கேட்கின்றேன், உங்களுக்கு என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? நீங்கள் ஏன் தலித்துக்கள், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் உரிமைகளை பறிப்பதற்கு என்ன நிர்பந்தம் வந்தது என்று கேட்கிறேன். இப்போது ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? நாட்டின் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இப்போது சொல்லுங்கள். ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் நூற்றுக்கணக்கான சேர்க்கைகள் நடந்துள்ளன, நூற்றுக்கணக்கான ஆட்சேர்ப்பும் நடந்துள்ளது. ஆனால் இன்னும் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசிக்கள் இன்னும் தங்கள் உரிமைகளை பெறவில்லை. இந்த மக்கள் இந்த விஷயத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த விரும்புகின்றார்கள். அதனால்தான் என் தலித் சகோதரர்களிடம் சொல்கிறேன், அவர்கள் உங்கள் கண்களில் மண்ணை அள்ளி வீசுவார்கள், பழங்குடியினர் கண்களிலும் மண்ணை அள்ளி வீசுவார்கள், இங்கு அனைவரின் கண்களிலும் மண்ணை தூவுவார்கள். உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன், எங்களது ஓபிசி சகோதர சகோதரிகளுக்கு சொல்லிக் கொள்கின்றேன், அவர்கள் உங்கள் கண்ணிலும் மண்ணை வீசுவார்கள்.